ஒரு குடும்பத்தை கட்டுவது, ஒரு குடும்பத்தை பாதுகாப்பது, ஒரு குடும்பத்தை பராமரிப்பது, ஒரு குடும்பத்தினுடைய தேவைகளை சந்திப்பது, பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பது, உங்களுடைய அன்றாட தேவைகளை சந்திப்பது, உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவது தான் குடும்பத்தை கட்டுவது, வீட்டை கட்டுவது. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலர்கள் விழித்திருக்கிறது விருதா. ஆண்டவர் சொல்றாரு, நான் இல்லாம நீ ஒரு வீட்டை கட்டுறது வேஸ்ட்டு, நான் இல்லாம ஒரு நகரத்தை காக்குறது வேஸ்ட்டு. வீட்டை கட்டுறதுன்னு சொன்னா கல் செங்கல் சிமெண்ட் வச்சு கட்டுறது அந்த அர்த்தத்தை சொல்ல வரல. ஒரு குடும்பத்தை கட்டுவது, ஒரு குடும்பத்தை பாதுகாப்பது, ஒரு குடும்பத்தை பராமரிப்பது, ஒரு குடும்பத்தினுடைய தேவைகளை சந்திப்பது, பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பது, உங்களுடைய அன்றாட தேவைகளை சந்திப்பது, உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவது தான் குடும்பத்தை கட்டுவது, வீட்டை கட்டுவது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் இல்லாம நீ ஒரு வீடு கட்டினா அந்த வீடு வேஸ்ட், விருதா போயிடும். நான் இல்லாம ஒரு நகரத்தை நீங்களே பாதுகாத்து கொண்டீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு சரியான பாதுகாப்பு இருக்காது. அப்ப என்ன அர்த்தம்? உன் வீட்டை நான் வந்து பாதுகாத்து கொள்ளணும், நீ வாழுற நகரத்தை நான் பாதுகாத்து கொள்ளணும், நீ இருக்கிற தெருவை நான் பாதுகாத்து கொள்ளணும். அப்போதான் அந்த பாதுகாப்பு பூரணப்படும். கரங்களை தட்டி சொல்லுங்களேன். அப்ப நம்முடைய குடும்பம், உங்களுடைய குடும்பம், என்னுடைய குடும்பம் தேவனால பாதுகாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதா? கர்த்தருடைய வேலி போடப்பட்டு இருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையினுடைய தீர்மானங்கள் நீங்கள் இயேசுவை சார்ந்து தேவனை சார்ந்து எடுக்கிறீங்களா? உங்களுடைய எதிர்கால திட்டங்களை கர்த்தர் மேல உங்களுடைய பாரத்தை எல்லாம் வைத்து அதுல இருந்து நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்கிறீங்களா? அப்படின்னு சொன்னா உங்களுடைய குடும்பம் வேலி அடைக்கப்பட்டு காத்துக்கொள்ளப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா.